துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்துல என்ன துவாக்கள் நீங்க கேட்பீங்க? இப்படி ஒரு கேள்வி நம்மள்ட்ட கேட்கப்பட்டதுன்னு சொன்னா ஒரு பெரிய லிஸ்டோட நாம இருப்போம். இந்த துவா கேட்கணும், அந்த துவா கேட்கணும்ன்ற ஒரு பெரிய லிஸ்டோட நம்ம உட்கார்ந்து இருப்போம். ஆனா எந்த துவா கேட்டுட்டா வேற துவா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னா, காரி அமீர் ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, துவா கபூலாகக்கூடிய நேரத்துல எந்த துவா கேட்டா சிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், நான் எப்போது எந்த துவா செய்தாலும் அதை கபூல் செய்வாயாகன்ற துவாவை கண்டிப்பாக கேளுங்க என்பதாக காரி அமீர் ஹசன் சாப் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த துவாவை நாம கண்டிப்பா அந்த நேரத்துல கேட்கணும். இப்படிப்பட்ட நேரங்கள் என்னென்ன, துவா கபூலாகக்கூடிய நேரங்கள் என்னென்னன்றது தெரிஞ்சாதானே அந்த நேரத்தை நாம பயன்படுத்திக்க முடியும். கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மிக முக்கியமான நேரங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நாம தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, துவாக்களுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட நேரங்கள், சிறப்பான நேரங்கள் என்று இருந்தாலுமே கூட நாம எப்ப துவா செய்தாலும் அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். குர்ஆன்ல وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி. அல்லாஹ் சொல்றான், நபி அவர்களே, உங்களிடம் என்னுடைய அடியான் என்னை பத்தி கேட்கிறான், என்னை பத்தி விசாரிக்கிறான், எங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கிறான் அப்படின்னா நீங்க பதில் சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாகத்தான் இருக்கிறான். நீங்க துவா கேட்டீங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பா உங்க துவாவுக்கு பதில் தருகிறான் என்பதாக என்னுடைய அடியார்களுக்கு நீங்க சொல்லுங்க என்பதாக நபியர்களுக்கு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொன்னா, எல்லா நேரங்களிலும் துவாக்கள் கபூல் ஆக தான் செய்யுது. நாம அல்லாஹோடு சரியான தொடர்புல இருக்கணும், அல்லாஹோட சிந்தனை நமக்குள்ள அதிகமாக உருவாகி இருக்கணும். இரண்டாவது செய்தி என்னன்னு சொன்னா, துவாக்கள் கபூல் ஆகிறதுனா என்ன? இப்ப மழை பெய்யணும்னு சொல்லி நாம துவா செய்யறோம். மழை பெய்தால்தான் என்னுடைய துவா கபூல் என்பது கிடையாது. துவாக்கள் நாம செய்யக்கூடிய மேக்சிமமான துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனா அது எப்போ நடந்தால் நல்லதோ அல்லது நடக்காமல் இருந்தால் நல்லதோ அது போன்று அல்லாஹ் முடிவு செய்கிறானே தவிர நம்ம துவா கபூல் ஆகல என்பதாக அர்த்தமே கிடையாது. நாம செய்யக்கூடிய எல்லா துவாக்களையும் மேக்சிமம் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அந்த துவா எப்ப நடந்தா நன்மை தருமோ அப்போ அல்லாஹ் கண்டிப்பா நடத்துவான். இதுதான் துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கான அடையாளம். இப்ப துவா கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் என்னென்ன? நிறைய நேரங்கள் இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களை மட்டும் நான் இங்க சொல்றேன். முதலாவது கடைசி இரவுல செய்யக்கூடிய துவா. ஏன் இந்த துவா அல்லாஹ் கபூல் செய்யறான் அப்படின்னு சொன்னா, இந்த நேரம் ரொம்ப கஷ்டமான நேரம். இந்த நேரத்துல எந்திரிக்கிறதும் ரொம்ப சிரமத்துக்குள்ளான நேரம். இந்த நேரத்தை கூட பயன்படுத்தி அல்லாஹுவோடு தொடர்பை ஏற்படுத்தணுன்ற முனைப்போடு ஒருத்தர் எழுந்து யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எல்லா சிரமங்களையும் முறையிடுறார் இல்லையா, இந்த நேரத்துல கூட என்னோட தொடர்புல இருக்கணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி அந்த நேரத்துல அவர் செய்யக்கூடிய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இரண்டாவதாக, ஒருத்தர் இரவுல ஒது செஞ்சுட்டு தூங்குறார். ஒது செஞ்சு தூங்கும் போது திடீர்னு ஒரு முழிப்பு வருது. அந்த முழிப்புடைய நேரத்துல அவர் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஏன், என்ன காரணம்? ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது ஒரு முழிப்பு வருது. அந்த நேரத்துல கூட என்னிடம்தான், அல்லாஹ்விடம் தான் கேட்கணுன்ற சிந்தனை இருக்குது, அல்லாஹ்ட்ட தான் கேட்கணுன்ற எண்ணம் இருக்குது. சோ என்னுடைய அடியானுடைய இந்த எண்ணத்தை நான் பூர்த்தி செய்வேன் என்னும் விதமாக அல்லாஹ் அந்த துவாவையும் கபூல் செய்கிறான். மூணாவது, ஜம்ஜம் தண்ணீர் அருந்தும் போது கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஜம்ஜம் தண்ணீருடைய மகத்துவமே இன்னைக்கு நம்முடைய உள்ளத்துல இல்லாமல் போயிருச்சு. குடிக்கிறோம், ஏனோ தானோன்னு குடிக்கிறோம், சுன்னத்துகளை பின்பற்றாம குடிக்கிறோம், துவா கபூல் ஆகுதுன்ற சிந்தனை இல்லாம என்னமோ ஒண்ணுன்னு உள்ளத்துல நினைச்சு குடிக்கிறோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் போது துவாக்கள் கபூல் ஆகுதுன்ற சிந்தனையோடு ஏதாவது முக்கியமான துவாவை கண்டிப்பாக கேளுங்க. அடுத்ததாக, சேவல் கூவும் போது கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஏன்? நபியவர்களே காரணத்தை சொன்னாங்க. சேவல் மலக்கை பார்க்கும் போதுதான் கூவுகிறது. எனவே உங்களுக்கு பக்கத்துல மலக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்துல நீங்க துவா செஞ்சீங்கன்னு சொன்னா உங்க துவாவுக்கு மலக்குடைய ஆமீன் கிடைச்சதுன்னா அப்பொழுதும் அந்த துவா கபூல் ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது என்பதாக நபியர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சேவலே பெரும்பாலான வீடுகள் இருக்கிறதில்ல. சேவலை தேடி போகணும்னா நாம ஒரு டிராவல் பண்ணி போக வேண்டிய அளவுல தான் இன்னைக்கு நம்முடைய கல்ச்சர்ன்றது மாறி போயிருச்சு. இருந்தாலுமே சேவலை பத்தி ஹதீஸுடைய விளக்கங்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னு சொன்னா, சேவல் சுபுகுடைய நேரத்திற்கு முன்பாகவும் சுபுகுடைய நேரத்திற்கு பின்பாகவும் மிக சரியாக கூவுகிறது. ஏன்னா அந்த ரெண்டு நேரத்திலுமே மலக்குகளை அதை பார்ப்பதின் காரணமாக தான் அது கூவுது என்பதாக ஹதீஸுடைய விரிவுரைகள் எழுதியிருக்கிறாங்க. எனவே சேவலுடைய கூவதின் காரணமாக துவா ஏற்கப்படுது. எனவே நான் சேவலையே வளர்க்க போறன்றதுக்கு தயாராகிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தி. அடுத்ததாக, சஜிதாவில் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். சஜிதா என்பது மிக மிக முக்கியமான ஒரு அமல். நபி அவர்கள் சொன்னாங்க, அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமாய ரஹ்மான். சஜிதா செய்யக்கூடிய நபர் அல்லாஹுடைய இரு பாதங்களுக்கு மத்தியில் சஜிதா செய்கிறார். நாம சஜிதா செய்யறோம், சிந்தனை எங்க இருக்குது? நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்துல நாம எங்க இருக்கிறோம்? நம்முடைய மனோநிலை எங்க இருக்குது? அல்லாஹுவோடு வெல் கனெக்டடா இருக்கிறோமான்றத தயவு செய்து பரிசோதித்து கண்டிப்பா துவா செய்யுங்க. அடுத்ததாக மழை பெய்யும் போது அல்லாஹ் துவாவை கபூல் செய்கிறான். மழை என்பது அல்லாஹ் மக்கள் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்பதற்கான ஒரு அளவுகோலும் கூட. எல்லையோடு பெய்யும் போது அல்லாஹ் மக்கள் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்பதற்கான ஒரு அடையாளமும் கூட மழை. எனவே அந்த நேரத்தில் செய்யக்கூடிய துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இது அல்லாம இன்னும் நிறைய நேரங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அந்த நேரங்களையும் நாம பார்ப்போம்.